இதை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு பாஜக சொல்லலாம் கூட அவங்களோட இதை கனவு திட்டமாக அனைவராலும் சொல்லப்படுற விஷயம். ஆனால் நீதிமன்றம் ஒரு பதினாறு கேள்விகளை அடங்கிய ஒரு கேள்விகளை கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் நிரப்பி தரணும் அப்படின்றாங்க. ஆனால் பொது சிவில் சட்டம் என்னன்னு யாருக்குமே தெரியல. ஆனால் பிரதானமாக சொல்லப்படுறது இந்த முத்தலாக் என்ற விஷயத்தை தான் சொல்கிறாங்க. இல்லை முஸ்லீம்கள் பல்வேறு பகுதியில் அது கொதிப்படைஞ்சு போராட்டம் ஆர்ப்பாட்டம்ல ஈடுபட்டிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு நாட்டுக்கு வந்து பொதுவான சிவில் உரிமை சட்டங்கள் இருக்க வேண்டும் என்பதை வந்து நாம் மறுக்க முடியாது. கண்டிப்பாக வந்து பொது சிவில் சட்டம் இருக்க வேண்டும். ஆனால் அது நாடாக இருக்கக்கூடிய நாட்டில்தான் அது வந்து செலுத்த முடியும். நாம் இன்னும் நாடாக வந்து உருவாகவில்லை. ஏனெனில் நாம் ஒரு ஜாதியாக இல்லை, ஒரு மொழியாகவும் இல்லை, ஒரு இனமாகவும் இல்லை, ஒரு மதமாகவும் இல்லை. இந்தியா என்பது ஒரு பரந்துபட்ட ஒரு துணை கண்டம். இது தெற்கே தமிழ் பேசுகிறோம், மலையாளம் பேசுகிறார்கள், கன்னடம் பேசுகிறார்கள், ஆந்திரா, அங்கே வடகிழக்கு, அதுபோல பல மொழிகளை உள்ளடக்கியது. இங்கு பல மதங்கள் இருக்குது. இந்து மதம் இருக்கிறது, கிறிஸ்தவ மதம் இருக்கிறது, இஸ்லாம் இருக்கிறது, சீக்கியம் இருக்கிறது, புத்த மதம் இருக்கிறது, இன்னும் பல மதங்களும் இருக்கிறது. மதங்களே இல்லாதவர்களும் இருக்கிறார்கள், இன ரீதியான மக்களும் இருக்கிறார்கள். இன்னும் வந்து இந்தியா ஒரு தேசமாக ஜாகிரபிக்கலாக நீங்கள் வந்து வரைபடம் வச்சுக்கிறோமே தவிர, பட் இதய ரீதியாக இந்தியர் என்ற ஒரு நாடு மனதளவில் உருவாக்கப்படவில்லை. Everyone lives in their own country. Own ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீதிக்குள்ளேயே பல நாடுகள் பல தேசங்கள் இருக்குது, பல ஜாதி, ஆயிரக்கணக்கான ஜாதிகள் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நாட்டில் உடனடியாக அவர்கள் சொல்லுகின்ற ஒரு பொது சிவில் சட்டத்தை உடனடியாக அமலாக்க இயலாது. அது வந்து ஒரு டிஸ்டன்ட் ஆப்ஜெக்டிவ். அது கொண்டு எல்லோருக்கும் ஒரே சட்டமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு நோக்கம், ஒரு கொள்கை என்பது வேறு. ஆனால் அது எங்க எப்பவுமே வந்து சேரிட்டி பிகின்ஸ் டு ஹோம் என்று சொல்வார்கள். அது எங்கிருந்து கொண்டு வரணும்னா, இந்து இந்தியா நாட்டில் இந்துக்கள் அறுபது சதவீதம் பேருக்கு மேற்பட்டவர்கள். எனவே நம்ம அந்த பொது சிவில் சட்டம்ங்கிறது அந்த பொதுவான சட்டத்தை இந்துக்கள் மத்தியிலிருந்து அமலாக்கி கொண்டு வரணும். நாம் வந்து முதல்ல ஒரு ஜாதியா இருப்போம். எப்படிங்க?
ம்
நம்மளுக்குள்ள எந்த விதமான இல்லை இருக்கக்கூடாது, ஜாதி கம்ப்ளீட்டாக அபாலிஷ்டு அப்படின்னு முதல்ல கொண்டு வரணும்.
ஏற்றத்தாழ்வு
அப்படி கொண்டு வரக்கு இருக்கா? இந்துக்களுக்கு வந்து நீங்கள் திருமணங்களில் ஏதாவது ஒரு நடைமுறை, சட்ட நடைமுறை நீங்கள் ஏதாவது வச்சுக்கிறீங்களா, வரையறை வச்சுக்கிறீங்களா? இஸ்லாமியர் குறைந்தபட்சம் இந்த திருமணத்தை இப்படி நடத்த வேண்டும் என்று ஒரு வரைமுறை வச்சுக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் இந்த திருமணத்தை இப்படி நடத்த வேண்டும் என்று வரைமுறை வச்சுக்கிறாங்க. இந்துக்கள் கிட்ட ஏதாவது ஒரு வரைமுறை இருக்குதா? நீங்கள் வரைமுறையே இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் ஒரு வரைமுறை வச்சிருக்கிறவங்களை போய் அதை டெசை பண்ண சொன்னால் எப்படி சரியாக இருக்க முடியும்? எனவே வந்து முதல்ல இங்க வந்து ஒரு அங்கே ஒரு ஒரு இஸ்லாமியர் ஒரு இஸ்லாமிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடியும். வேணாலும் வேறு ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கலாம். பணக்கார பெண்ணு ஏழை பையனை கல்யாணம் முடிச்சா அது இருக்கலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டாலே விரும்பினாலே அவர்களை வந்து அவருடைய பெற்றோர்களை தீவிட்டு கொளுத்துகிறார்கள், கொலை செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தேசமாக இருக்கிறது.
ஆணவ கொலை கொலையெல்லாம் இருக்குது.
ஆமாம், அந்த அளவுக்கு மோசமான ஒரு தேசம் இது.
ஆமா.
நீங்க எப்படி வந்து பொது சிவில் சட்டத்தை பேச முடியும்? பொது சிவில் சட்டத்தை நீங்க இம்ப்ளிமெண்ட் இந்துக்களுக்குள்ள நீங்க கொண்டாங்க. முதல்ல இந்துக்களுக்கு எல்லா இந்துக்கள்னா இப்படி தாண்டா இருக்கணும் ரூல் கொண்டா. அதுக்கு பிறகு இஸ்லாமியர்களுக்குள்ள நம்ம அடுத்து போவோம், கிறிஸ்துவர்களுக்கு போவோம். நம்ம நீ இந்துக்களுக்குள்ளேயே இந்துவா இல்லையே, நாம் இல்லையே. You do not respect equally. நீ வந்து ஒரு இந்துன்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரனி வந்து நடத்தல. இன்னைக்கு வந்து நீ அங்க பாருங்க, இங்கே மட்டும் இல்லை, உன்னுடைய வியாதி எங்க கொண்டு போற? நீ லண்டன்ல கொண்டு போற. நீ அங்க இருக்கிற பட்டேல் நான் உயர்ந்த ஜாதிங்கிற சாதாரண மக்களை தாழ்த்துறான். இன்னைக்கு அங்க அன்டச்சபிலிட்டி வந்து ஒரு சட்டமா கொண்டு வரலாமான்னு லண்டன்ல இருக்கக்கூடிய எம்பிஸ் வந்து பார்லிமெண்ட் ரைஸ் பண்றா, சட்டம் கொண்டு வரக்கு. ஸோ உன்னுடைய மோசமான குணங்களை, உன்னுடைய பண் உன்னுடைய மோசமான பண்பாட்டை, கலாச்சாரத்தை முதல் திருத்திக்கணும். அதுக்கு பிறகுதான் அடுத்ததுக்கு போக முடியும். அதனால அந்த மாதிரி பேசக்கூடியவங்க இந்து சம சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ், இந்த உலகளவில் இந்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜாதி கலாச்சாரங்கள், மத கலாச்சாரங்கள், அதிகமான கட்டுப்பாடுகள், பழமைகள், இதையெல்லாம் கம்ப்ளீட்டாக முழுமையாக களைவதற்கு உண்டான நடவடிக்கை. இதை தூய்மைப்படுத்தினாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டை தூய்மைப்படுத்தி நம்ம வந்து வீதியில் போடாமல் நம்ம வந்து அதை முறையாக டிஸ்போஸ் பண்ணாலே ஒவ்வொரு வீட்டுக்காரரும் தெரிஞ்சிடுவான். அப்படி ஏதாவது வந்து கிறிஸ்தவ மதத்துக்குள்ளேயோ முஸ்லீம் மதத்துக்குள்ளேயோ தவறுகள் இருந்ததுன்னா இங்கே பாரு அந்த சொசைட்டி நல்லா இருக்குது, நாம மாடிக்கிறான்னு உள்ளிருந்தே அந்த மாற்றங்கள் நடைபெற்று விடும். நாம் போய் சட்டம் போட்டு மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இஸ்லாமிய சமுதாயமே அது தானாக மாறிக்கும் நம்மளை பார்த்து. அதனால் வந்து சட்டங்களால் மட்டுமே மாற்றங்களை கொண்டு வர முடியாது. அதனால் வந்து சட்டங்களால் மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது வந்து இந்து சமுதாயத்துக்குள்ளிருந்து துவக்கப்படணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.